இந்த ஊர்ல வந்து குப்பை கிடங்கு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த மக்களுக்கு. இது எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். அதனால இங்க வந்து இந்த குப்பை கிடங்க வந்து இந்த மாநகராட்சி என்ன பண்ணுது, ஊர்ல உள்ள மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல உள்ள குப்பையெல்லாம் எடுத்து கொண்டுட்டு வந்து இந்த ராமாயணப்பட்டியில கொண்டாந்து ஒரு 50 ஏக்கர் இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வெயில் காலத்துல அதை கொளுத்தி விட்டு அதை எரிய விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, அங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போயிடுது. வயதுல பெரியவங்களா உள்ளவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது, உடல்நிலை சரியில்லாம போயிடுது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நிறைய போராட்டங்கள்லாம் வேற நடத்தி இருக்கீங்க, ஆனாலும் வேலை நடக்கல, அவங்க யாரும் அதை கண்டுக்கல. இந்த குப்பை கிடங்க ஒண்ணு மாத்தணும், இதுக்கு மாற்று ஏற்பாடு உடனடியா செய்யணும்.